ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஃபேம் இருக்கோ சில டைம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகளும் இப்போ டார்கெட் பண்ணுற ஒரே மனுஷன் விஜய் தான். அவங்களுக்குள்ள கூட இப்போல்லாம் பேசிக்கிறது கிடையாது. டேரெக்டாக விஜய் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அவரை தான் டார்கெட் பண்ணுவாங்க. இது விஜய்க்குன்னு இல்லை, ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸ்க்குமே இருக்குது. இப்போ உச்சத்தில் யார் வராங்களோ எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் இருக்குது. ஒரு புரிதலுக்காக எல்பி கையில் இருக்கிற இந்த அவார்டு வந்து ஆன்ஸ்க்ரீன் பேரோட அவார்டு தான். வேறு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அவார்ட் கிடைச்சிருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே அவார்டு தான், அதை தான் அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புரிதலுக்கான ஒரு விஷயம், என்ன லெவலுக்கு அவங்களுக்கு நெகட்டிவ் இருந்தாலும் டேரக்டரையும் இந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். டேரக்டர் Lakshmi Priya சுவாமி இவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு புரிதல் இருக்குது. இந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாராம் இவங்க, நான் குறிப்பிட சொல்ல, ஒருத்தர் வந்து டேரக்டர் மாதிரி தான் சொன்னாங்க எனக்கு ஒருத்தர், ஓகேவா. அதை வந்து ரொம்ப ஜாலியாக அந்த கமெண்ட்ஸை வந்து படித்து அவங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணிக்குவாங்களாம். இங்கே பாரு எப்படி போட்டிருக்காங்கன்னு அப்படிங்கிற மாதிரி எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே அவங்க கூலாக தான் எடுத்துக்குவாங்களாம். சில டைம் அந்த நெகட்டிவ்க்கு ஓவராக போகும்போது நம்மளும் ஒரு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். எல்பி சில சமயம் சொல்லியிருக்காங்க, சுவாமியுமே கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா, ஓவராக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு தான். இதெல்லாம் மீறி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எஸ், இவங்க சுவாமியோட மூவிக்கு டேரக்டரும் சரி, ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் அவர் அங்கே சீரியல் பண்ணுறாரு, கால் ஷீட்லாம் பிரச்சனை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருப்பாங்க எல்லாருமே. தெலுங்குலையுமே டேரக்டருமே இங்கே ஒரு சீரியல் பண்ணுறதுனால ஒரு சில மா மா இது இருக்கும், சவால்கள் இருக்கும், அதெல்லாம் அங்கே புரிஞ்சுக்குவாங்க, ஓகேவா. எல்லா இடத்துலையுமே அவங்க பயங்கர ஒரு புரிதலோடு இருக்கும். நேற்று சின்ன மருமகள் அந்த பாட்டி சொன்னாங்க இல்லையா, பாட்டி வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாலும் அவங்க ஃபுல்லாக அந்த டே ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவாங்க. நைட் ஷூட் இருந்தால் கூட. சிலர் அவ்வளோ ஒரு புரிதலோடு இருப்பாங்க. சில செலிபிரிட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆறு மணினா அவ்வளோதான்ப்பா, அதுக்கப்புறம் இந்த டேக் எடுக்கிற அதெல்லாம் இருக்கக்கூடாது, என்ன முடிச்சுட்டு அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்கிற செலிபிரிட்டிஸும் இருக்காங்க, எனக்கும் தெரியும். அந்த மாதிரி செலிபிரிட்டிஸும் இருக்காங்க. அது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு புரிதல். இப்போ உங்க அவங்க சீன்லாம் முடிச்சுட்டோம், மெயின் லீட் சீன்ஸை வந்து கொஞ்சம் தனியாக லேட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்லாம் கூட இருக்கும். பாலிட்டிக்ஸ் காம்பினேஷன்லாம் நீங்கள் ரெண்டு அப்புறம் எடுங்க, அவங்கள இதெல்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே புரிதல் தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஃபீல்டில் புரிஞ்சுக்கிற விஷயம்தான். நேற்று நான் வந்து காவேரி வந்து மென்ஷன் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்குள்ளே தோன்ற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க அப்படி மென்ஷன் பண்ண விடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஒரு ரிலாக்ஸ்டாக இப்போ நம்ம சரண்யா எடுத்துக்கங்களேன், நான் வாங்கின அவார்டு வந்து எனக்கு மட்டும் தனிப்பட்ட அவார்டு இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தான் அப்படின்ட்டு கதிரா சொல்லியிருப்பாங்க தங்கமயில் கேரக்டருக்கு. அந்த தங்கமயில் கேரக்டருக்கே நிறைய பேர் விமர்சனம் வருது, தங்கமயில் கேரக்டருக்கு கேரக்டர் அவார்டு கிடைச்சிருக்குன்னு. அதாவது அந்த கேரக்டரை அந்த அந்த பர்சன் அந்த கேரக்டராக ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காங்கங்கிறது அந்த அவார்டோட நோக்கம். இப்போ மாமியார் கேரக்டருக்கு எப்படிங்க விஜயம்மாவுக்கு கிடைக்கும்? அவங்க வந்து அந்த மாமியார் ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க, ஓகேவா. நெகட்டிவாக இருந்தாலும் மாமியார் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒரு பெஸ்ட் மாமியார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். அதாவது என்னென்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும், கரெக்டு தானே? நிரோஷா தான் வந்து ஒரு நல்ல மாமியார்ன்ட்டு. ஆனால் அவங்க ஆக்டிங் வைஸ் பார்க்குறாங்க, அந்த கேரக்டர் அவங்க பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்ட்டு, அம்மாவா அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகேவா? இதெல்லாம் வந்து அந்த கேரக்டரும் நம்ம டீப்பாக அந்த அவார்டு என்னங்கிறதே தெரியாமல் விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ சேரனுக்கு கிடைக்குது, அதே தங்கமயிலுக்கு கிடைக்குதுன்னா எஸ், அந்த கேரக்டரை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, தங்கமயில் அந்த கேரக்டரை நல்லா பண்ணியிருக்காங்க, அதுதான் அவார்டோட நோக்கம். அதே மாதிரி தான் இந்த ஆன்ஸ்க்ரீன் பேர், இதில் அவங்களும் வெளிப்படையாக ஹாப்பியாக என் என் மச்சான் உனக்கு கொடுத்த மாதிரி தான் எனக்கு அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக சொல்கிறாங்க. ஆனால் எல்பினால அப்படி போஸ்ட் பண்ணால் கீழே என்ன பண்ணுவாங்கன்னா, விஜயோட ஃபேமை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. விஜயோட ஃபேம்ங்கிறதோட விஜயே சொல்லியிருக்காருங்க, வீக்கா ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து கேவியிலேருந்து வந்திருக்காங்க, ஒரு பயங்கர புரிதலோடு இருக்காங்க. கேவியிலேருந்து வர வந்து ஒரு சிலருக்கு அந்த இது இல்லை. நான் ஹானஸ்ட்டாக நானும் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். நேற்றுனா ஒரு பேஜில் நான் போட்டிருந்தாங்க, என்னன்ட்டு தெரியலையேன்ட்டு. அப்புறம் பார்க்குறேன் விஜய்க்கு இந்த சீன் இப்போ அந்த ப்ரொமோ இருக்குல்ல, அதை கூட வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. என்னய்யா நாங்களாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம் தலைவரை, அதை கூட விமர்சனம் பண்ணுறீங்க. அப்போ ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, எந்த அளவுக்கு ஒரு கொண்டாடுற ஒரு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு விமர்சனம் செய்கிற ஒரு கூட்டம் இருக்கும். இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். மற்ற செலிபிரிட்டிஸ் இப்போ கதிர் ராஜி ரெண்டு பேருமே பாருங்க, ராஜி இல்லாமல் கதிர் இல்லை, கதிர் இல்லாமல் ராஜி இல்லைன்ட்டு அவ்வளோ ஒரு புரிதலோட அவங்களால பேச முடியுது. இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து பேசினா அதையும் விமர்சனம் கொண்டு வந்துடுறாங்க. அதனால தான் காவேரி எதுக்கு வம்பு அப்படின்ட்டு எல்பி வந்து போஸ்ட் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேவராக இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருக்காங்க, விமர்சனத்துக்கு உள்ளாகாமல் இருக்கணும். இப்போ நானே என்னையவே எடுத்துங்களேன், எங்கள் வீட்டுக்கார்ட்ட அம்மா கிட்டலாம் நான் கொஞ்சம் கிராமத்தில் தான் இருக்கேன். என்னப்பா இங்கே எதை பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வெளியில் போய் பேசுறதே இல்லை, எதை சொன்னாலும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது அவங்க எப்படிங்க வெளியில் போய் பேசுவாங்க, எப்படிங்க போஸ்ட் பண்ணுவாங்க? அது ஒரு பிரச்சனை. என்ன பண்ணாலும் நம்மளை விமர்சிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதனுடைய தாக்கமும் நம்ம மனசில் இதை பண்ணாலும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஃப்ரீடம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் குறையுது. இதுதான் நான் கொஞ்சம் பார்க்குற விஷயம். சுவாமி இன்னும் ஏன் ஐடிக்குள்ளே வரல, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவாகவும் இருக்கலாம். எப்படி சொல்கிறதுனா, கொஞ்ச நாளுக்கு அந்த ஆன்லைனே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஜென்டலாக ஒரே பாயிண்ட்ல கூட இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வெறுத்தே போயிருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவரோட ஒப்பீனியன் அது. அவரே ஐடிக்கு வரல, நீங்கள் அதை கேட்குறீங்களா அப்படின்னு என்னை கேட்டிருந்தீங்க நேற்று, அதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அது அவருடைய விருப்பம். நான் நேற்று தான் நேற்று கூட தான் பிரணவுக்கு ஃபீவர், அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல, என்ன பையனுக்கு பொ பொழுதுனைக்கு ஃபீவர் வருதுன்ட்டு சும்மா சொல்லாட்டி என்னன்ட்டு நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் வச்சுட்டேன். அப்புறம் இம்பார்ட்டண்டான அப்டேட் வந்தனால நான் பேசினேன். அது மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா நேரமும் சொல்லணுங்கிறது இல்லை இல்லை சரி மாற்றி கூட இப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அது மாதிரி அவரும் ஒரு சில காரணங்களால் வரல. ஸோ எல்பி சுவாமி என்னதான் நீங்கள் எல்லாரும் ஒரு சிலர் பண்ணாலும் அவங்களுக்குள்ள அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அவங்க இருக்காங்க. அதை நான் சார்ந்து தான் இருக்குது. இல்லை அவர் மதிக்கல இவங்க மதிக்கல அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு தான் இருக்காங்க. அது ஒரு சில இடங்களில் ஷோவில் பார்த்துருக்கலாம்.
அந்த விக்காவுடைய அந்த என்ன சொல்கிறது, மெகந்தி போடும்போது அந்த ஃபோட்டோ எடுத்தார் இல்லையா, அந்த அளவுக்கு அந்த ஒரு நட்பு இருக்குது. எல்லாத்துக்குள்ளேயும் அந்த நட்பு இருக்குது. அந்த நட்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கங்க, நட்போடு இருக்காங்க அப்படின்ட்டு. அதை நீங்கள் அதிகமாக எப்படி நான் நெகட்டிவ் அதிகமாக விமர்சனம் பண்ணுறவங்கள சொல்கிற மாதிரி அவங்கள பற்றி அடுத்த ஒரு கட்டத்துக்கு பேசுகிறவங்களையும் கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க நட்போட தான் இருக்காங்க. அதை அடுத்த எல்லைக்கு நீங்கள் நினைக்கும் போது தான் அந்த நெகட்டிவ் பர்சன்ஸ் வந்து இன்னும் உள்ளே வர்றாங்க. ஸோ அந்த எல்லா புரிதலுமே இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் ஆசைகள் இருக்கலாம். இவங்க இவங்களோட இருக்கணும், இவங்க இவங்களோட சேர்ந்து வாழணும், இவங்களுக்கு இந்த குழந்தைகள்லாம் பிறக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. ஓகேவா? இப்போ எனக்கும் தான் அடுத்து ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசை இருக்குது. நித நிதர்சனமான வாழ்க்கைக்கு வாங்க அப்படிங்கிறதான். ஓகேவா? ஸோ இது மாதிரி உங்களுடைய புரிதலை அதிகமாக வச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், எல்லாத்தையும் மீறி இவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். அது எந்த ஒரு இடத்துலையும் அது மாறக்கூடாது. இந்த மலேசியாவோட அவங்களுடைய அந்த காஸ்டியூம் கூட அதை மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருந்தேன். சரி, புரிதல் ஸ்டேடியம்.